ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. Japan அப்படின்னு சொன்னதுமே நம்மளோட ஞாபகத்துக்கு வர்றது அதோட அதிநவீன தொழில்நுட்பமும் அமைதியான பாரம்பரியமும் செர்ரி பூக்களின் அழகும் தான். ஆனால் ஜப்பான்ல ஒரு இருண்ட மர்மமான பக்கமும் இருக்குது. அதுதான் இனுநாகி கிராமம். இந்த கிராமம் ஒரு திகில் கனவை போல நகரத்தின் பரபரப்புல இருந்து முற்றிலும் தனிமைப்படுத்தப்பட்டு பயங்கரமான புராண கதைகள் மற்றும் மர்மமான நிகழ்வுகள்னால சூழப்பட்டிருக்கு. இது வெறும் ஒரு கிராமம் மட்டும் கிடையாது, ஜப்பானிய நாட்டுப்புற நகர்ப்புற கதைகள்லையும் நீங்காத இடம் பிடித்துள்ள ஒரு திகில் அடையாளம். இதை தான் நாம் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இனுநாகி கிராமத்தின் பயங்கரமான ரகசியங்களுக்குள்ள ஒரு ஆழமான பயணம் போகலாம். இனுநாகி கிராமம் ஜப்பானின் ஃபுக்குவோகா மாகாணத்துல இனுநாகி கோட்டைக்கு பக்கத்துல இருக்கிறதா சொல்லப்படுது. இனுநாகி கிராமம் பற்றிய கதைகள் பெரும்பாலும் அதன் இருண்ட தன்மையையும் பயங்கரமான முடிவுகளையும் மையமாக கொண்டது. இந்த கிராமம் ஜப்பானிய சட்டங்களுக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. கிராமத்துக்கு வெளியே ஒரு பலகை இருக்கும், அதுல ஜப்பானிய சட்டம் இங்க செல்லாது அப்படின்னு எழுதப்பட்டிருக்கும் அப்படின்னு ஒரு கதை இருக்குது. இது வெளியாட்களுக்கு எச்சரிக்கை விடுப்பதாகவும் உள்ள நுழைஞ்சா திரும்பி வர முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இனுநாகி கிராமத்துக்கு செல்லும் வழியில ஒரு பழைய தொலைபேசி பூத்து இருக்கும் அப்படின்னும் அங்க போனா மர்மமான அழைப்புகள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. சிலர் அந்த அழைப்புகள் கிராமத்துக்குள்ள சிக்கின ஆன்மாக்களின் அழுகுரல் அப்படின்னு நம்புறாங்க. கிராமத்துக்குள்ள நுழையும் போது செல்போன்கள், கேமராக்கள் அப்படின்னு மின்னணு பொருட்கள் எல்லாமே வேலை செய்யாம போயிருது. இது கிராமத்தின் மர்மமான சக்தியை எடுத்து காட்டுறதா சொல்லப்படுது. கிராமத்துக்குள்ள வசிச்சவங்க எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட சமயத்துல மாயமா மறைஞ்சிட்டாங்க, இல்லைன்னா ஒரு பயங்கரமான சம்பவத்துல கொல்லப்பட்டாங்க அப்படின்னும் அவங்களோட ஆவிகள் இன்னைக்கும் அங்க அலைஞ்சு திரிவதாகவும் கதைகள் பரவுது. இந்த கதைகள்ல மிக கொடூரமானது கிராம மக்கள் வெளியாட்களை பிடித்து நரமாமிசம் உண்ணும் பழக்கம் கொண்டவங்க அப்படிங்கிறது தான். இது கிராமத்தின் தனிமையையும் சமூக விளக்கத்தையும் ஒரு பயங்கரமான வடிவத்துல சித்தரிக்குது. இனுநாகி கிராமம் அப்படிங்கிற பேர்ல ஒரு கிராமம் இல்லாட்டினாலும் இனுநாகி சுரங்கப்பாதை அப்படின்னு ஒரு உண்மையான இடமும் இருக்குது. இந்த சுரங்கப்பாதை தான் இனுநாகி கிராமம் பற்றிய பல புனைவுகளுக்கு ஆதாரமா இருக்குது. ஃபுக்குவோகா மாகாணத்துல ஒரு புதிய சுரங்கப்பாதை கட்டப்படுறதுக்கு முன்னாடி ஒரு பழைய இனுநாகி சுரங்கப்பாதை இருந்திருக்கு. இது ஒரு காலத்துல பொதுமக்கள் பயன்பாட்டுல இருந்தது. இந்த பழைய சுரங்கப்பாதை அதன் இருண்ட மற்றும் தனிமையான சூழல் காரணமா பல குற்ற சம்பவங்களுக்கும் விபத்துகளுக்கும் ஒரு மூலதனமா இருந்துருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இங்க ஒரு பயங்கரமான கொலை சம்பவம் நடந்துச்சு. இது இந்த பகுதியின் பயங்கரத்தை மேலும் அதிகரிச்சிச்சு. இந்த சுரங்கப்பாதை பேய் பிடிச்சதாகவும் அதுக்குள்ள மர்மமான நிகழ்வுகள் நடப்பதாகவும் பல கதைகள் சொல்லப்படுது. மக்கள் அமானுஷ்ய சத்தங்களையும் உருவங்களையும் பார்த்ததா சொல்றாங்க. இந்த உண்மையான இனுநாகி சுரங்கப்பாதையின் இருண்ட வரலாறு இனுநாகி கிராமம் பற்றிய உணர்வுகளுக்கு ஒரு யதார்த்தமான பின்னணியை கொடுக்குது. மக்கள் இந்த சுரங்கப்பாதையின் பயங்கரமான தன்மையுடன் காணாமல் போன கிராமத்தை பற்றிய கதைகளை இணைச்சி ஒரு திகில் நிறைந்த நகர்ப்புற கதையை உருவாக்கியிருக்கலாம்னு சொல்லப்படுது.
இனுநாகி கிராமத்தின் கதை ஜப்பானிய திகில் கலாச்சாரத்துல ஒரு முக்கிய இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த கிராமம் பற்றி பல திரைப்படங்களும் நாவல்களும் வீடியோ கேம்களும் உருவாக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெளியான ஹவ்லிங் வில்லேஜ் அப்படிங்கிற ஜப்பானிய திகில் திரைப்படம் இந்த கிராமத்தை பற்றி எடுக்கப்பட்டது தான். பல யூடியூபர்களும் சாகச விரும்பிகளும் இனுநாகி சுரங்கப்பாதைக்கு போய் அதன் மர்மத்தை ஆராய முயற்சி செஞ்சு தங்களோட அனுபவங்களை வீடியோவாக பகிர்ந்திருக்காங்க. இது இந்த கிராமம் பற்றிய கதைகளை மேலும் பிரபலப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அமானுஷ்ய விஷயங்கள் மீது ஆர்வம் உள்ளவங்களையும் திகில் கதைகளை விரும்புபவங்களையும் இந்த கிராமம் ஈர்க்குது. இது மனிதனின் அறியப்படாத மற்றும் பயமுறுத்தும் விஷயங்கள் மீதான இயற்கையான ஆர்வத்தை காட்டுது. இனுநாகி கிராமம் ஒரு கற்பனை கதையா இருந்தாலும் இன்னைக்கும் நாம மனசுல ஒரு பயத்தையும் ஆர்வத்தையும் தூண்டுறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. மனிதனுக்கு அறியப்படாத விஷயங்கள் மீது இருக்கும் பயம், தனிமைப்படுத்தப்பட்ட இடங்களும் இருண்ட சூழ்நிலைகளும் திகில் கதைகளுக்கு ஒரு சிறந்த களத்தை உருவாக்குது. ஜப்பானிய நாட்டுப்புற கதைகள் மற்றும் ஆன்மாக்கள் பற்றிய நம்பிக்கைகள் இந்த கதைகளுக்கு வலு சேர்க்குது. அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்கப்படாத ஒன்று மக்களின் கற்பனையில ஒரு பெரிய இடத்தை பிடிச்சிருக்குது. இனுநாகி கிராமம் ஒரு உண்மையான இடமா இல்லைன்னா வெறும் கதையா அப்படிங்கிறது ஒரு புறம் இருக்க, அதன் கதை ஜப்பானியர்களின் மனதில் ஒரு திகில் நிறைந்த விஷயமாவே நிலைச்சு நிற்குது. நாம் அறியாத இருண்ட ஒரு உலகத்தின் கதையா இனுநாகி கிராமம் இன்னைக்கும் மர்மமாகவும் பயங்கரமாகவும் ஒழிச்சிட்டு இருக்குது. இந்த கிராமத்தை பத்தி பல நகர்ப்புற கதைகள் பரவி வந்தாலும் அதிகாரப்பூர்வமா அப்படி ஒரு கிராமம் இருந்ததுக்கான எந்த வரலாற்று பதிவுமே கிடையாது. இதுவே இந்த கிராமத்தின் மர்மத்தை மேலும் அதிகரிக்குது. பெரும்பாலும் இது ஒரு கற்பனை கதை அப்படின்னே சொல்லப்படுது. ஆனாலும் இந்த கதைகள் ஜப்பானிய மக்களிடையே ஒரு வித பயத்தையும் ஆர்வத்தையும் தூண்டுது. ஒருவேளை இது ஒரு காலத்துல இருந்திருக்கலாம், ஆனா அதன் இருப்பு வேண்டுமென்றே மறைக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற பயமும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thank you.